பிளட் டொனேஷன், ரத்தம் கொடுக்கலாமா? கொடுக்கறது நல்லதா? பிளட் டொனேஷன் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது வாங்குறவங்களுக்கு, கொடுக்குறவங்களுக்கு கெட்டது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ரத்தம் ஊறுறதுக்கு தானே இவ்வளோ பேச்சு பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போது ரத்தம் வாங்குறாங்க இல்லையா, பிளட் டொனேஷன் அப்படிங்கிற பேரில் வாங்கிட்டு என்ன கொடுக்குறாங்க? ஒரு ஃப்ரூட்டி கொடுப்பாங்க. கொடுத்து என்ன சொல்லுவாங்க? ரத்தம் ஊறிருங்கிறாங்க. நான் அந்த பிளட் டொனேஷன் கேம்புக்கெல்லாம் போயிருக்கிறேன். ஒரு லெட்டர், ஒரு ஃபார்ம் எழுதி கொடுப்பாங்க, ஒரு நோட்டீஸ் வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து 280 ml blood கொடுக்குறீங்க, இதனால் ஒரு ஆபத்தும் கிடையாது, கொடுத்தீங்கன்னா 24 மணி நேரத்தில் மறுபடியும் உடம்பே ஊறிடும், தைரியமாக இருங்க அப்படின்னு எழுதி வச்சுருப்பாங்க. பிளட் டொனேஷன் கேம்பில் ஃப்ரூட்டி கொடுத்து அமுச்சு விட்ருவாங்க, ஃப்ரீயாக வாங்கிக்குவாங்க, காசெல்லாம் தர மாட்டாங்க. ஓகேவா? இப்போ இன்னொரு கேள்வி கேட்குறேன். திடீர்னு ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, ரத்தம் செக் பண்ணி பார்க்குறீங்க, பிளட்டு கம்மியாக இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்க? அனிமிக்காக இருக்குது, என்ன இப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு மிகப்பெரிய வியாதியெல்லாம் வந்துடும், உடனே அயன் டேப்லெட், கால்சியம் டேப்லெட் சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்களா? நான் கேட்குறேன், அப்போ ஒரு ஃப்ரூட்டி வாங்கி கொடுத்து சாப்பிடுங்க, 24 ஹவர்ஸில் ஊறிடும்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? புரியல. பிளட்டு வாங்கும் பொழுது வேற கதை, பிளட் இல்லாத போது வேற கதை. ஸோ உங்களிடமிருந்து ரத்தத்தை திருடுவதற்காக அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ நிறைய கேம்ப் எல்லாம் போகிறீங்க இல்லையா, பெரிய சோசியல் சர்வீஸ் அப்படிங்கிற பேரில் நம்ம என்ன பண்ணுறோம், பிளட் டொனேஷன் கேம்ப் எல்லாம் நடத்தி நிறைய பிளட் எல்லாம் வாங்கி கொடுக்குறீங்கல்ல, என்னைக்காவது யாராவது அந்த ரத்தம் எங்கே போய் சேருது, அது யாரு கொடுத்தாங்கன்னு நீங்கள் கேட்டிருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க. புரியல. இப்படி பல்வேறு இயக்கங்கள் மூலியமாக சில குரூப்பு நம்பிக்கிட்டு இருக்கிற பொதுமக்கள் ரத்தத்தை இலவசமாக கொடுங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் அதை கொண்டு போய் வெளிநாட்டில் போய் பல லட்ச ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா அந்த ரத்தம் எந்த கண்டெய்னர்ல எந்த நாட்டுக்கு போச்சுன்னு? அதை விடுங்க, உங்களுக்கு ஒரு ரத்தம் வேணும்னா நான் கேட்குறேன், இத்தனை பேர் ரத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க இல்லையா, கேம்பை நடத்தி நடத்தி, உங்களுக்கு ஒரு ரத்தம் வேணும்னா எப்போவாவது யாராவது கவர்மெண்ட்டோ யாராவது ஃப்ரீயாக கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்களா? அப்போ என்ன சொல்கிறாங்க, உங்கள் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வாங்க, தெரிஞ்சவங்க கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்களா இல்லையா? அப்படி கூட்டிகிட்டு போக முடியலன்னா காசு கொடுத்து வாங்குறோமா இல்லையா? அப்போ நம்ம ஃப்ரீயாக கொடுக்கும் பொழுது நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கணுமா இல்லையா? ஸோ புரிஞ்சுக்குங்க, ரத்த திருடுறதுக்குன்னு ஒரு பெரிய குரூப்பே இருக்குது. ரத்த உரியிற குரூப் ஒன்று, புடுங்குற குரூப் ஒன்று. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, தயவு செய்து சோசியல் சர்வீஸ் அப்படிங்கிற பேரில் மக்கள் ரத்தத்தை பிடுங்கி எவனுக்கோ வியாபாரிக்கு வித்துட்டு கொடுத்துட்டு போகாதீங்க. நான் என்ன சொல்கிறேன், ஓகே ஒத்துக்கிறேன், ரத்தம் தேவைதான், ஒரு எமர்ஜென்சி ஆக்சிடென்ட்டு கண்டிப்பாக ரத்தம் வேணுங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. பட் இந்த மாதிரி கொடுக்கறதுனால கிடைக்கிறது இல்லைன்னு சொல்கிறேன் நான், மிஸ்யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு என்ன பண்ணலான்னா, ஒரு வேலை யோசிச்சு பாருங்க. இப்போ யாருக்காவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, டாக்டர் சொல்கிறாரு எனக்கு 4 பாட்டில் ரத்தம் வேணுங்கிறாரு. நான் கேட்குறேன், யாராவது கணக்கு போட்டு சொல்ல முடியுமா அவர் உண்மையிலேயே 4 பாட்டில் ரத்தம் தேவையான்னு யாருக்கு தெரியும்?
அவர் கேட்பார், அது அவர் இஷ்டம், யாரும் ஒன்றும் கேட்கலாம் முடியாது. ஒருவேளை ஒரு பாட்டில் ரத்தம் இருந்தால் ஆப்ரேஷன் பண்ண முடியும். அவர் 7ன்னு சொல்லுவார். என்ன பண்ணுவீங்க? ஒன்று நம்ம கொண்டு போய் கொடுப்போம், இல்லை இந்த குரூப் இல்லையா வேற குரூப் கொண்டு வாங்க நாங்கள் மாற்றிக்கிறோம்பாங்க, இல்லை எழுதி கொடுத்து அந்த மெடிக்கல் ஷாப்பில் போய் வாங்கிட்டு வாங்கம்பாங்க. எப்படி கொடுத்து என்ன பண்ணாலும் லாபம் அவங்களுக்கு தான். நமது உயிர் போகுதுங்கிற ஒரே ஒரு காரணத்தை வச்சுட்டு நாம் யாருக்கோ கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஓகே, அப்போ என்ன பண்ணலாம்னா, இனிமேல் இங்கே பாருங்க, யாருக்காவது எமர்ஜென்சி ஆக்சிடென்ட்னா போய் டேரக்டாக ரத்தம் கொடுங்க, வேண்டான்னு சொல்ல, தேவைப்படுது. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, 4 நாள் 4 கொடுத்தாகணும். அவனுக்கு சண்டையை பிடிக்க முடியும், பிடிச்சா அப்புறம் ஆப்ரேஷனில் பார்த்துருவாங்க. நம்ம சண்டை போட்டு கேட்டால் பாருங்கள், சில விஷயத்துல எல்லாம் ஒன்றும் பண்ண முடியல, அவன் கண்ட்ரோல் நம்ம இருக்கிறோம். அந்த மாதிரி நேரத்தில் ரத்த தானம் பண்ணுங்க. பட் ஃபேஷனாக பண்ணாதீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சிலர் சொல்லுவாங்க 3 மாதத்துக்கு ஒருக்கா கொடுத்தா ஊருன்னு. ஹலோ, நீங்கள் தான் கஷ்டப்பட்டு சாப்பிட்டு ஊற வைக்கணும். 3 மாதம் கொடுத்தா ஊருன்னா அப்போது ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஊறணுமா இல்லையா? அதுக்கு மட்டும் ஏன் 5 வருஷமாக அயன் டேப்லெட் சாப்பிட்றீங்க, அதுக்கு சிரப் சாப்பிட்றீங்க, அதுக்கு எவ்வளவோ மாத்திரைகள் இருக்குது, அனிமிக்கா இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ மாத்திரை இருக்குது, ஊரில் எத்தனை மருந்து கொடுக்குறாங்க. ஸோ புரிஞ்சுக்கங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, பிளட் டொனேஷன் நல்லது, வாங்குறவங்களும் நல்லது. ஸோ இது சம்மந்தமாக யோசிச்சு பார்த்து ஒரு நல்ல முடிவுக்கு வந்து ஃபேஷனாக கொடுக்காதீங்க. தேவைப்பட்டால் கொடுங்க, வேறு வழி இல்லை. அது ஒரு நல்ல பழக்கம்லாம் கிடையாது. உங்கள் ரத்தம் வெளியே போச்சுன்னா உடம்பு தான் கஷ்டப்பட்டு ஊற வைக்கணும். அப்போ அதுக்கு டைம் தேவைப்படும். 24 ஹவர்ஸ்லாம் ஊறாது. அவன் சும்மா சொல்லிட்டு போயிடுவாங்க, ஏன்னா அப்போ தான் நீங்கள் கொடுப்பீங்கன்னு. ஸோ யோசிங்க, ரத்த தானம் இனிமேல் எப்படிங்கிறத யோசிங்க. தேவை, நான் வேண்டான்னு சொல்லலை, தேவை. ஆனால் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து அவ்வளோ.